சொல் மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஆயுதம். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் மந்திரச் சொல் ஒன்று ஒலிக்கும். என்னைக்கு அந்த மந்திரச் சொல்லை நாம உணர்றோமோ நம்மளுடைய வாழ்க்கை அன்னையிலிருந்து ஒரு வசந்தத்தை நோக்கி செல்லும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் இந்த சிறுகதை கடவுச்சொல். எழுத்தாளர் திரு ப. ஐயாசாமி அவர்கள். சாணி அள்ளத்தான் நீ லாய்க்கு என்ற அந்த ஒரு வார்த்தை தான் என் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்தது. ஒவ்வொருவருக்குமான மந்திரச்சொல் ஒன்று உங்கள் காதருகே ஒரு நாள் கேட்கும். அதை நீங்கள் உணர்ந்து கேட்கும் தருணத்தில் புரிந்து கொண்டதிலிருந்து உங்கள் வாழ்வு இனிக்க துவங்குகிறது. சந்தோஷ், வயது 26, இளையூர் கிராமம். படிக்கிற வயதில் பாடம் மண்டையில் ஏற மறுத்தது. சினிமா பாடல்கள் மனதில் வழக்கம் போல் ஏறியது. எங்கள் பள்ளியில் 8ஆம் வகுப்பில் அனைத்து பாடத்திலும் அரையாண்டில் ஃபெயிலானவன் நான் மட்டும்தான். பாடம் படித்தால்தானே. வீட்டில் உள்ள மாட்டுக் கொட்டகையில் சாணி அள்ளி கொண்டிருந்த போது வீட்டிற்கு வந்த கணித ஆசிரியர், இப்படி ஒன்றுமே தெரியாமல் இவனை 9வது படிக்க மேல்நிலைப் பள்ளிக்கு அனுப்பினால் இந்த நடுநிலைப் பள்ளியை பற்றி அவர்கள் என்ன பேசுவார்கள்? அதனாலே இந்த ஒரு வருடம் இவன் இங்கேயே இருந்து படிக்கட்டும், அடுத்த வருடம் இவனை தயார்படுத்தி மேல்நிலைப் பள்ளிக்கு அனுப்பலாம் என்று அப்பாவிடம் சொன்னதும், ஐயா நீங்க சொன்னீங்க என்றால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று கணித ஆசிரியரை அனுப்பி வைத்தார். நான் எதையும் காதில் வாங்காமல் வீட்டுக் கொட்டகையில் சாணியை அள்ளுவதிலேயே கவனமாக இருந்தேன். அவர் என்னை முறைத்தவாறே சென்றார். அந்த முறைப்பு நீ சாணி அள்ள தாண்டா லாய்க்கு என பள்ளியில் அடிக்கடி திட்டுவார். அதையே இப்பொழுதும் மனதிற்குள் சொல்வது போல் இருந்தது எனக்கு. 2010ஆம் ஆண்டு 8ஆம் வகுப்பு வரை அனைவரும் தேர்ச்சி என்று அரசே அறிவித்த போது வேறு வழியில்லாமல் என்னை மேல்நிலைப் பள்ளிக்கு வலுக்கட்டாயமாக அனுப்பினார்கள். பாடங்கள் ஏனோ மனதில் பதிய மறுத்தது. தமிழில் மட்டும் தேர்ச்சி பெற்று வந்தேன். இங்கும் ஆசிரியர்களிடத்தில் அதே வசைவுதான். என்ன ஒரு வித்தியாசம்! சிறு வயதில் நீ சாணி அள்ளத்தான் லாய்க்கு என ஆசிரியர் திட்டும் போதெல்லாம் வகுப்பே சேர்ந்து சிரிக்கும். நானும் அவர்களுடன் சிரித்தபடி அதனை கடத்தி விடுவேன். மேல்நிலை பள்ளியிலும் நீ சாணி அள்ளத்தான் லாய்க்கு வார்த்தை என்னவோ அதேதான், ஆனால் ஆசிரியரும் என் வயதும் வேற. சோறு காணாத ஒட்டிய வயிறும் கிழிந்த சட்டையுமாக வறுமை மட்டுமே என் வீடு முழுவதும் நிரம்பியிருந்தது. தோல்வியும் தாழ்வு மனப்பான்மையும் அதனால் உடைந்து போன இதயமும் வாழ்க்கை பாடத்தை எனக்கு அன்று கற்றுக் கொடுத்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த காகம் ஒன்று கிளையில் உட்கார்ந்து விதையோடு எச்சமிட்டது. என் மனதிலும் அதுவே விதையாகவும் விழுந்தது. சாணி அல்ல தாண்டா நீ லாய்க்கு என்ற 8ஆம் வகுப்பு ஆசிரியரின் வார்த்தை என் ஆழ் மனதிற்குள் திரும்ப திரும்ப கேட்டது. அந்த வசவு சொல்லே என் வாழ்க்கை வசந்தத்திற்கான கடவுச் சொல்லாகி போனது.
அந்த வார்த்தை அப்பொழுது என் மனதை காயப்படுத்தவில்லை. பதிலாக மந்திரமாக அது மீண்டும் மீண்டும் ஒலித்தது. இதையே ஏன் தொழிலாக செய்யக்கூடாது என யோசித்ததின் விளைவு, வீட்டில் சாணம் அள்ளியது போக மீதம் இருப்பவைகளை விதைப்பந்துகளாக உருவாக்க ஆரம்பித்தேன். சமுதாயத்திற்கும் பயன்படும் வகையில் சிறியதளவில் ஆரம்பித்த நான் பிற மாவட்டத்திலிருந்தும் விதைப்பந்துகளை கேட்டு வர பிறகு லட்சக்கணக்கில் உற்பத்தி செய்ய ஆரம்பித்தேன். மர விதைகளை தயாரித்து அளித்த பின் இப்பொழுது சென்னை போன்ற நகரங்களுக்கு இயற்கை மாடித்தோட்டம் எளிமையாக அமைத்திட கத்திரி, வெண்டை, தக்காளி உள்ளிட்ட காய்கறி விதைகளை விதைப்பந்துகளாக்கி தரும் முயற்சியில் 10 நண்பர்களுடன் ஈடுபட்டுள்ளேன். என்னை பார்க்கும் ஆசிரியர்கள் இன்றும் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றால் நான் சொல்வேன் பெருமையாக, இப்பொழுதும் நான் சாணம் அள்ளிக்கொண்டுதான் இருக்கிறேன், நிம்மதியாக மகிழ்ச்சியாக என்று.
இந்த சிறுகதையை நான் படித்தப்போ அது எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. நான் உடனே அந்த ஆசிரியரை தொடர்பு கொண்டு கேட்டேன், இதில் வரது உண்மை சம்பவமா அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொன்னார், இதில் இருக்கிறது முழுக்க முழுக்க கற்பனை தான், ஆனால் இதே மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கக்கூடும், நடந்திருக்கலாம் என்று அவருடைய அனுபவத்தை என்கிட்ட தெரிவித்தார். எதிர்மறையான கருத்துக்களை ஒருத்தவங்க நம்ம மேலே திணிக்கும் போது அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக எனக்கு இந்த கதை தென்பட்டது. அதனால தான் கண்டிப்பாக நம்ம வாசகர்கள்கிட்ட இந்த கதையை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட நான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதையை பற்றின மேலான உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க.